So hi friends, welcome back to the new video. So இந்த வீடியோவில் நான் வந்து என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ஒரு சம்பவம் ஆகிப்போச்சு. என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்படி சொல்கிறது, என்னாலே ரொம்ப மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது எனக்கு. அதாவது நான் வந்து ஆசை ஆசையாக வாங்கிட்டு வந்த ஒரு புறா மிஸ் ஆகிட்டு. அது என்ன புறா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், நான் சொல்கிறேன். நேராக வீடியோக்குள்ளே வாங்க போகலாம்.
குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, குங்குமப்பூவே குஞ்சு புறாவே, தங்கமே உன்னை கண்டதும் இன்பம் பொங்குது தன்னால்.
பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஈவினிங் டைம் நம்ம சரி புறாக்கு வந்து தம்ப்நெயில் வச்சுட்டு பாக்ஸ் வச்சுருந்தாருல, அந்த பாக்ஸ்லாம் திரும்ப எடுத்துகிட்டு வந்து இதை வந்து இது பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புறாலாம் வெளியே விடுவோமே அப்படின்னு சொல்லிட்டு வெளியே விட்டோம். எல்லா புறாவும் வந்துச்சு. அந்த புது கூடு இருக்குல்ல, அது புது கூடுல தான் அந்த புது கூடு, அதாவது புது புறா லோட்டனு, அதையும் நம்ம வந்து போட்டிருந்தோம். அது வந்து சரி வெளியே போடுவோம்னு சொல்லிட்டு அதுலேருந்து உள்ள புறாக்களில் 2-3 செட்டு போட்டிருந்தேன். அதுவும் வெளியே வந்துச்சு. அதோட ஜோடி நன்னும் வெளியே வந்துச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா என்ன சம்பவம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அடைக்கும் போது அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கருப்பு புறா ஒன்று வந்து மிஸ் ஆயிடுச்சு. ஷார்ட்ஸில் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அந்த கருப்பு வந்து பார்த்தீங்கன்னா சரி மேலே பார்க்க போயிடுச்சு. அதுக்கு வந்து அங்கே போயிடுச்சு. அப்புறம் அந்த தர்கா பின்னாடி போயிட்டு அங்கேருந்து அது கேஜிக்கு வர தெரியல. சரி திரும்பியும் புறாவெல்லாம் வெளியே விடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 2 புறா பறக்க விட்டேன். திரும்ப அது அங்கேருந்து அதுக்கடுத்து அப்படியே வந்துட்டு வந்துட்டு போச்சு. அப்புறம் வர முடியல, அங்கேயே உட்காந்துட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து எல்லா புறாவும் திரும்பியும் வெளியே விட்டோம், அதை பார்த்து வரும் அப்படின்னு. அதுக்கப்புறம் சரி டைம் ஆயிடுச்சு, நம்ம வேறு வெளியே போகணும் கடைக்கு. சரி அடைப்போமே சொல்லிட்டு அடைச்சிட்டு லாஃப்ட்டுக்குள்ளே போய் பார்க்குறேன். லாஃப்ட்டுக்குள்ளே அந்த லோட்டானை மட்டும் காணோம். ஸோ ரொம்ப இதாகிடுச்சு, என்னடா லோட்டானை மட்டும் காணோமே, எங்கே போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நானும் தேடாத இடம் இல்லை, பார்க்காத இடமும் இல்லை, எல்லா இடத்துலையும் பார்த்துட்டேன். கடைசியில் பார்த்தா அந்த புறாவை காணவே காணோம். நானும் அப்புறம் இருந்து இதை நினச்சி நினச்சி ரொம்ப, ஏன்னா இது வந்து நம்ம வந்து புறா கிறுக்கு, நம்மளுக்கு புறா பைத்தியமாகவே ஆகிட்டோம். அதனால் நம்மளுக்கு வந்து அதுலேருந்து டக்குன்னு வெளியும் வர தோண மாட்டேங்குது. ஆனால் ரொம்ப நேரமாக தேடுறேன் தேடுறேன். அந்த இதில் இந்த கேஜில் பார்த்தேன், இங்கேயும் இல்லை. இதில் இருக்குமான்னு பார்த்தேன், இதுலேயும் இல்லை, இங்கேயும் இல்லை. ஸோ நான் வீடியோ இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன். நான் இதோட 2-3 திரும்ப பார்த்துட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோவில் உங்ககிட்ட காமிக்கும் போது சரி ஒரு அல்ப ஆசையாக வந்துடாதா அப்படிங்கிற ஒரு ஆசை தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேயும் இல்லை, இங்கேயும் இல்லை. அதுக்கப்புறம் நல்ல ஸோ இது இருக்குது, இதோட ஜோடியை தான் காணோம். ஸோ ஆசை ஆசையாக நான் வந்து ரொம்ப நாளுக்கு அப்புறம் சரி இந்த மாதிரி புறா எடுத்திருக்கோம் நம்ம கேஜிக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசையாக இருந்தேன் இந்த 2 புறாவையும். அதில் இது ஒன்று தான் இருக்குது. அது என்ன இலவும் தெரில, என் நேரம்னு பார்த்தீங்களா அந்த புறா மட்டும் மிஸ் ஆயிடுச்சு. ரொம்ப கஷ்டமாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ எதுவுமே நினைக்க முடியல. அது அந்த புறா போனது ரொம்ப எனக்கு வந்து ஒரு இதாக இருக்குது. ஆனால் அது எப்படி போச்சு வெளியே, எங்கே போச்சுன்னு தான் தெரியல. ஆனால் உள்ளே வந்த மாதிரி தான் ஃபீல் ஆகுச்சு. ஆனால் எப்படியோ மிஸ் ஆகிட்டு பார்த்துக்கோங்க. எப்படி மிஸ் ஆகுச்சுன்னு தான் தெரியல. எல்லா பக்கமும் உள்ளே பார்த்துச்சு, எல்லா ஒயிட்டு எல்லாமே இருக்குது. ஆனால் அதை மட்டும் காணோம். சரி இருந்தாலும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது.
ஸோ பார்ப்போம். நானும் சரி இருந்தார்ல பக்கத்து வீட்டு திண்டு இங்கே பார்த்துட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் பார்த்துட்டேன். நாயை பிடிச்சிட்டு போன மாதிரி பக்கத்தில் காட்டேன். அவங்க இன்னும் ஒன்றும் பிடிக்கலையேப்பா, அவங்க ஒன்றும் வரலையேப்பா அப்படின்ட்டாங்க. காட்டுக்குள்ளே இதுலேயும் பார்த்துட்டேன், இங்கேயும் இல்லை. ஸோ அந்த பக்கமும் இல்லை. ஸோ இன்னும் ஒரே ஒரு ஆப்ஷன் தான் இருக்குது. அந்த பிளாக் அப்படியே மேலேயே தான் இருக்குது. ஸோ நாளைக்கு காலையில் எந்திரிச்சு பார்க்கணும், கிடச்சா ஒரு லக்கு. அப்படி கூடுக்குள்ளே பார்த்தாச்சு, கூடுக்குள்ளே எங்கேயுமே இல்லை. இங்கேயும் பார்த்துட்டேன். ஒரு திருப்பி இறங்கி பார்க்கணும் அப்புறமா. சரி ஃப்ரெண்ட்ஸ், அந்த புறா கிடைக்குதான்னு நாளைக்கு பார்ப்போம். அதோட கண்டினியூவை.
அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த புறாவை தான் பார்க்குறோம். லோட்டானு தான் தேடிட்டு இருக்கோம். டே ரெண்டாயிடுச்சு. ரெண்டாவது நாள் வந்து மார்னிங் போல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இப்போ பார்ப்போம், கீழே போய் எதுக்கும் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஒரு ஐடியா. கிடச்சிருந்தா சந்தோஷம் தானே நம்மளுக்கு. ஏன்னா நம்ம வந்து ஆசை ஆசையாக வாங்கி போட்ட புறா போயிட்டுனா அது ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகி போய் தான் இருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே எதுலேயுமே இல்லை. ஏன்னா எதுலையாச்சும் உள்ளே போய் பூந்து கிடக்குமா அப்படிங்கிற ஒரு இதுதான். ஆனால் அதுலேயுமே இல்லை. ஸோ அதுக்கப்புறம் வந்து என்ன பிரச்சனைனா நாய் கிடக்கு பின்னாடி. அது வேறு எங்கள் வீட்டில் வேறு சாப்பாடு அது இதுன்னு போடுறாங்களா, அதனால் அங்கே வந்து நகரவே மாட்டேங்குது. இருந்தாலும் சேஃப்டி தான். ஆனால் புறா கீழே விழுந்துச்சுன்னா கொஞ்சம் அது பிடிக்காம இருந்திருந்தா இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். ஆனால் ஒரு வேளை எனக்கு தெரிஞ்சு நாய் தான் பிடிச்சிருக்குமோன்னு தோணுது. பட் அந்த புறா கீழே விழுந்தாலுமே வந்து பார்த்திங்கன்னா ரெக்கை அடிக்கிற சவுண்டு அந்த மாதிரிலாம் சவுண்டு கேட்டிருக்கும். ஆனால் அந்த மாதிரி எதுவுமே கேட்கல. ஆனால் அது எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. அது எனக்கு தெரிஞ்சு கீழே தான் விழுந்திருக்கும். ஆனால் வேறு எங்கேயும் போயிருக்க வாய்ப்பு இல்லை. ஒன்று நாய் அடிச்சிருக்கும், இல்லை பூனை ஏதாச்சும் தூக்கியிருக்கும், அந்த மாதிரி தான் இருக்கும். நான் இல்லைன்னா அந்த பார்த்துட்ருக்கேன்ல இப்போ அதில் தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டவுட்டாக இருந்துச்சு. இருந்தாலும் அதுலேயும் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு தான் கீழே இறங்கி, சரி எதுவாக இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நம்மளுக்கு புறா கிடச்சிட்டுனா சந்தோஷம் தான். இல்லை காடாக இருந்தால் இல்லை எதுவாக இருந்தால் இல்லை, அதெல்லாம் பார்த்தா நம்ம வந்து புறா வளர்க்க முடியுமா? ரொம்ப கஷ்டப்பட்டு ஆசை ஆசையாக புறா வாங்கி போட்டிருக்கோம். ஸோ அந்த புறாக்காண்டி நம்ம என்ன வேணாலும் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நானே இறங்கிட்டேன். இறங்கி எப்படியாச்சும் தேடி அந்த புறாவை இன்னைக்குள்ளே நான் எடுத்துடணும் அப்படிங்கிற ஒரு ஆவலோடு தான் இப்போ இறங்கியிருக்கிறேன். ஆனால் நான் இப்போ பார்த்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா புறா வந்து என் கண்ணில் தென்படவே இல்லை. ஆனால் நான் இன்ன வரைக்குமே மாடிக்கு போனாலுமே இன்னும் தேடிட்டு தான் இருக்கிறேன், என்னைக்காச்சும் வருமா வருமா அப்படின்னு. ஆனால் டேப் வேறு அடிச்சிருந்தோம். ஸோ ஆனால் இங்கே இல்லை. சரி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு அந்த முடுக்கு இருக்குது. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா முடுக்கு. ஏன்னா இந்த பக்கம் அந்த புறா குதிச்சிக்கே வாய்ப்பு இல்லை. ஏன்னா நான் வீடியோ எடுக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளிப்பை நான் இதுக்கப்புறம் உங்களுக்கு காமிக்கிறேன். போட்டிருந்தேன், புல்லாம் வச்சுருந்தேன், அதாவது கேஜி. அதனால் இந்த பக்கம் போக வாய்ப்பு இல்லை. அந்த சைடு வந்து ஒரு கட்டை ஒன்று போட்டிருக்கோம் பார்த்துக்கோங்க, அதோடு தான் போயிருக்கும். இந்த சைடெலாம் இல்லவே இல்லை. இந்த முடுக்கில் பார்த்துட்டேன், அந்த பக்கம் பார்த்துட்டேன், எல்லா சைடுமே பார்த்தாச்சு. பட் என்ன பண்ணுறது, புறா தான் இல்லை. அந்த சீட்லலாம் பார்த்தாச்சு, தார்பாயி அதுலலாம் எதுலேயுமே கிடைக்கல. சரி பார்க்கலாம், புறா கிடச்சா சந்தோஷம்தான்.
ஸோ ஃப்ரெண்ட்ஸ், ஏதாச்சும் லோட்டு நடத்தி எதுவும் நம்ம லாஃப்ட்டுக்கு வந்து வாங்கலாமா இல்லை வேண்டாமா அப்படின்னு நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன புறா எடுக்கலாம் அப்படிங்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க நெக்ஸ்ட்டு அடுத்து பார்க்கலாம். நான் லாஃப்ட்டை போகிறேன்னா லாஃப்ட்டை போய் ஓப்பன் பண்ணுறேன்னா அந்த லாஃப்ட்டில் தான் நம்ம போட்டிருந்தோம் புதுசாக எடுத்த புறாவெல்லாம். அந்த புறா வருதா? இதான் வருது பாருங்கள். இதான் லோட்டில் இறங்கு பாருங்கள். இப்போது ரெண்டாவது இந்த இறங்குதா, அடுத்தது நல்ல இறங்குது. அந்த இறங்கிடுச்சா மூணாவது லாஸ்ட்டாக இறங்கிச்சுலாம் இதுதான். இப்போ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து புதுசாக வாங்கினது, ரெக்கக்கிட்ட போட்டது, அப்புறம் நம்மளுடைய பழைய புறா, ஃபேன்சி எல்லாமே இதில் இருக்கும். ஆனால் அந்த லோட்டலுமே இதில் வந்து தெரியும்.
இது முடிச்சாதான் கை வருவான்.
ஆனால் லைட்டாக தான் தெரியும்.
கைக்கு தான் நம்ம
அது நீங்கள் நல்லா நுணுக்கமாக பார்த்தீங்கன்னா தெரியும். நான் வந்து சரி இத்தனைக்கும் நானும் என் தம்பி இன்னொரு தம்பி ஒருத்தர் தான், அவனும் நானும் தான் புறாவையே எல்லாத்தையும் வெளியே விட்டு நம்ம வந்து ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். ஆனால் அது எப்படியோ எங்கள் ரெண்டு பேருக்கும் டிமிக்கி காமிச்சிருச்சு, எப்படியோ மிஸ் ஆகிட்டு. அது எப்படி மிஸ் ஆகணுது தான் இன்னுமே எனக்கு வந்து ரொம்ப ஆச்சரியம் தான். போது பாருங்க, நல்ல நல்ல உள்ள போதா முஸ்கிலாம் அந்த முஸ்கிலாம் நம்ம வந்து புதுசாக தான் வாங்கி விட்டது, அது கூட அப்படியே கிடக்குது இன்னும். ஆனால் அந்த கிடக்குது. இதனால் இந்த வீடியோலையுமே அது இன்னுமே தெரியவே இல்லை. ஆனால் அது எப்படி தான் எப்படியோ புறா வந்து மிஸ் ஆகிடுச்சு. சரி ரைட்டு, இதுக்கப்புறமும் நம்ம வந்து எந்த ஒரு புறாவையும் மிஸ் பண்ணக்கூடாது. இதுக்கப்புறம் நம்ம வந்து எந்த அளவுக்கு புறா வந்து பார்க்கணுமோ அந்த அளவுக்கு பக்குவமாக பார்த்து கேர் பண்ணி வளர்த்துக்கிட வேண்டியதான். ஸோ ஓகே, இதுதான் இந்த வீடியோடைய எண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா எப்போ போல் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ கமெண்ட் பாக்ஸில் வந்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுங்கள், நெக்ஸ்ட் என்ன புறா எடுக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் வந்து ஃபேன்சி எடுக்கலாமா இல்லை தவிடாள், சாரி தவிடாள் வேண்டாம், நம்மளுக்கு தவிடாள் ஏற்கனவே நிறைய கிடக்குது, அதுவும் நான் கழிக்கணும். அதெல்லாம் அடுத்த வீடியோவில் நான் வந்து சேல்ஸ் வீடியோ போடுறேன், அதில் நீங்கள் பாருங்கள். ஸோ ஓகே பாய், நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே பாய் ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.